ஏடிஎம் காரங்களோ பி பிஜேபி வந்து இங்க ஆஸ்பத்திரி வரக்கூடாது எங்க முதல்வரோட பேர் வந்துட போதும் அது நத்தம் புறம்போக்கு இடங்க ஆஹ் அத வந்து இன்னைக்கு வந்து பாவடி இடம்னு சொல்லி ரெண்டு நாளைக்கு உடம்பு ஏதாச்சும் சரியில்லைன்னா பத்து கிலோமீட்டர் தள்ளி நாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிடல் போக வேண்டிய நிலைமை இருக்கு திமுகவோட பேர் வந்துட போதுன்ட்டு அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க எதிரியூராதான் வந்து நிக்கிறாங்களே தவிர நல்லது ஒத்துழைப்பு தரவே செய்யவும் திருப்பூர் மாவட்டம் இடுவம்பாளையம் பகுதியில் ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டுவதற்காக மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டது இந்நிலையில் அப்பகுதியில் அங்கன்வாடி சுகாதார மையம் கட்டுவதற்கு எதிராக பாஜக மற்றும் அதிமுகவினர் பொதுமக்களை திரட்டி போராட்டத்தில் ஈடுபட்டதோடு மாவட்ட ஆட்சியரையும் நேரில் சந்தித்து கோரிக்கை மனு அளித்துள்ளனர் ஆரம்ப சுகாதார நிலையம் அமையும் பட்சத்தில் அப்பகுதியில் உள்ள வீடுகளுக்கு வாசல் பகுதி இல்லாமல் போகும் என பொய்யான குற்றச்சாட்டை முன்வைப்பதாகவும் ஆனால் வாசல் பகுதிகளுக்கு எந்த இடையோரும் இல்லாமல் புறம்போக்கு இடத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டுவதாகவும் அரசியல் சூழ்ச்சி காரணமாகவும் திமுகவிற்கு பெயர் வந்துவிடும் என்பதால் பாஜக அதிமுகவினர் திட்டமிட்டு பொய்யான செய்திகளை மக்களிடம் பரப்பி எதிர்ப்பு தெரிவித்து வருவதாக குற்றம் சாட்டியிடுவாளையம் பகுதியில் ஆரம்ப சுகாதார நிலையம் குறித்து வரைபடத்தை பதாகியாக வைத்து ஆதரவு ஆர்ப்பாட்டத்தில் பொதுமக்கள் மற்றும் அனைத்து கட்சியினர் ஈடுபட்டனர் இடவம்பாளையம் பகுதியில் அவசர உதவிக்கு ஐந்து கிலோமீட்டர் அப்பால் செல்ல வேண்டிய நிலையில் ஆரம்ப சுகாதார நிலையம் அமையும் பட்சத்தில் தங்களுக்கு முதலுதவி சிகிச்சை மேற்கொள்வதற்கு வசதியாக இருக்கும் எனவும் மாநகராட்சி நிர்வாகம் ஏற்கனவே தேர்வு செய்த இடத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர் தமிழக முதலமைச்சர் இங்க நா திருப்பூர் இருவம்பாளையம் நாற்பதாவது வார்டு மக்க மக்களுக்கு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் வரப்போகுதுங்க நாப்பதாவது வார்டுல அதை வர விடாம தடுக்கிற வந்து எதிர்கட்சி ஆன ஏடிஎம்கே காரங்களோ பி பிஜேபிக்காரங்களோ வந்து இங்க ஆஸ்பத்திரி வரக்கூடாது எங்க முதல்வரோட பேர் வந்துற போது இந்த ஆட்சியில இந்த ஹாஸ்பிட்டல் கட்டிட்டாங்கன்ற பேர் வந்துற போதுன்னு அதை தடுக்கிறதுக்கு பல பிரச்சனை பண்ணிட்டு இடையூறு பண்ணிட்டு இருக்கிறாங்க பாவடி இடம் சொல்லி ரெண்டு நாளைக்கு வச்சு இது எங்க இடம் சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்றாங்க எங்களுக்கு ஆஸ்பத்திரி வரணும்னே இத்தனை மக்கள் திறந்து வந்து நாங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம் இப்ப எங்களுக்கு ஒரு அவசர சூழ்நிலை உடம்பு ஏதாச்சும் சரியில்லைன்னா பத்து கிலோமீட்டர் தள்ளி நாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிடல் போக வேண்டிய நிலைமை இருக்குது அதே இங்க இருந்துச்சிங்கன்னா இந்த ஊர் பொதுமக்களுக்கு அது உபயோகமா இருக்கும் ஆமா பொதுமக்கள் சார்பா வரவேற்பு தாங்க இருக்கு இத்தனை பேர் திரண்டு வந்துடும் ஆனா ஏடிஎம் கேக்காரங்களும் பிஜேபி காரங்களும் பாத்தீங்கன்னா இங்க ஆஸ்பத்திரி கட்டக்கூடாது எங்க முதல்வரோட பேரு திமுகவோட பேர் வந்துற போதுன்ட்டு அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க இதை தான் வன்மையா க தட்டி கேக்கணும் இது மாதிரி பல இங்க இந்த வார்டுல வந்து எந்த ஒரு புது முயற்சி நாங்க எடுத்தாலும் அதுக்கு இடையூறாதான் வந்து நிக்கிறாங்களே தவிர நல்லது நடக்கிறதுக்கு அவங்க ஒத்துழைப்பு தரவே மாட்டாங்க ஏடிஎம்கே காரங்களும் பிஜேபிக்காரங்களும் இதை நாங்க வன்மையா இந்த பொதுமக்கள் சார்பா கண்டிக்கிறோம் நீங்க எப்படியாச்சும் இங்க மருத்துவமனை வைக்க மாண்புமிகு மேயர் அவர்களும் மண்டல தலைவரும் ஆணையர் அவர்களும் அனுமதி தரணும்னு நாங்க கேட்டுக்கிறோம் பொதுமக்கள் சார்பா நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்